ஸ்ரீமதி ராமானுஜ மகா. இப்போ நாம் சேவித்துக் கொண்டிருக்கும் திவ்ய தரிசனமானது சுவாமி நம்மாழ்வார் கண்ணாடி அறையில் எழுந்தருளியிருக்கிறார். அந்த திவ்ய சேவை தான் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது கண்ணாடி அறை நம்மாழ்வார் எழுந்தருளும் அறை அருகில் எழுந்திருக்கும் தாயார் பெருமாள் திருக்குறுங்குடி, அதாவது திருக்குருகூர் ஆகிய ஆழ்வார் திருநகரியில் நவராத்திரி உற்சவம் ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறும்.
Moondram thirunaal
அதில் இந்த திவ்ய திருவாரந்தப்ப சேவிச்சோம். மீண்டும் கண்ணாடி அறையில் சுவாமி நம்மாழ்வார் எழுந்திருக்கிற திவ்ய தரிசனத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறோம் தற்பொழுது. ஆமாம், ஆழ்வார் நந்தவன மாலையுடன் ரொம்ப அற்புதமாக திவ்ய தரிசனம் சாதிக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். பிரபணச்சல கூடஸ்தர் சுவாமி தரிசனத்தை செய்து கொண்டிருந்து அடுத்ததாக மீண்டும் சுவாமிக்கு கடதெய்வமாகிறது கும்ப ஹாரத்தி. தாயார் பெருமாளுக்கு சேர்த்தியுடன் கும்பஹாரத்தி பூர்த்தியாகிறது தற்பொழுது. மங்களஹாரத்தி வழக்கம் போல நிறைவு ஹாரத்தியாக நடைபெறுவதை செய்கின்றோம். அடுத்தது பெருமாளுக்கு திருவாராதனம் முடிந்த பிறகு அடுத்ததாக சுவாமி நம்மாழ்வாருக்கு இப்போது ஹாரத்தி நடைபெறுகிறது. அதை செய்து கொண்டிருக்கிறோம் தற்பொழுது கண்ணாடி அறையில். அடுத்ததாக கடகாரத்தி கும்பஹாரத்தி வந்து தற்பொழுது நம்மாழ்வாருக்கு நடைபெறுகிறது. அடுத்தது மங்களகாரத்தி தற்பொழுது நடைபெறுவதை செய்கின்றோம். இது பொதுவாக எடுக்கப்பட்ட நிலைப்பதிவு. சுவாமி எழுந்தின்ற பிரான் தாயாருடன் எழுந்தருளி திவ்ய சேர்த்தியை ஒன்பது நாட்கள்.
Moondram thirunaal.